ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று கந்த விரத படலம். முன்பொரு காலத்தில் முச்சுகுந்த மன்னன் வசிஷ்டரிடம் சென்று அவர் பாதங்களை முறைப்படி பணிந்து வணங்கி துதித்து கந்தபெருமான் பொருட்டு கடைபிடிக்க வேண்டிய விரதங்களை எல்லாம் உறுதிபட விளக்கமாக உரைப்பீராக என வேண்டினார். அவர், மகனே, நீ கேட்பாயாக என்று கூறி சொல்லலானார். வார நாட்கள் ஏழுள் சுக்கிரவார வெள்ளிக்கிழமை அன்று விரதமிருந்தால் நினைத்தவை விரைந்து நிறைவேறும். பகீரதன் என்ற அரசன் அரசாட்சி புரியும் போது கோரன் என்பவன் அனைத்தையும் கவர்ந்து விட்டான். தன் குழந்தை மனைவியுடன் காட்டில் வந்து சுக்கிராச்சாரியாரை வணங்கி வேண்ட அவர் 3 ஆண்டுகள் சுக்கிரவார விரதம் மேற்கொள்ள சொல்ல அதை செய்ய கோரன் இறந்து உலகங்களை அனைத்தையும் முழுமையாக பெற்று ஆண்டான். வெள்ளிக்கிழமையன்று உணவு தூக்கம் துறந்து 3 ஆண்டுகள் தொடர்ந்து செய்து பலனை அடைந்தான். நாரத முனிவர் ஒப்பற்ற 7 முனிவர்களுள் தலைமை சிறப்பு பெற்றிட எண்ணி விநாயகரை வேண்ட அவர் ஆறுமுகப் பெருமானின் கார்த்திகை விரதத்தினை 12 ஆண்டுகள் தொடர்ந்து செய்வாயாக, நீ நினைத்ததை உறுதியாக பெறலாம் என்று அருள அதை முறைப்படி கடைபிடித்து 7 முனிவர்களில் மேலான பதவியை பெற்றார். ஒரு அந்தணர் இந்த விரதத்தை கடைபிடித்து மனு சக்கரவர்த்தியாய் தோன்றி ஆட்சி புரிந்தார். அதேபோல் திருசங்கு என்ற ராஜாவும் இவ்விரதம் கடைபிடித்து பேரரசனாய் விளங்கினார். ஒரு அரசனும் ஒரு வேடனும் இவ்விரதம் இருந்து அந்திமான் சந்திமான் என்னும் அரசனாகி ஆட்சி புரிந்து பின் வீடு பேறு பெற்றனர். கார்த்திகை நட்சத்திரத்தன்று கார்த்திகை விரதம் முறையாக கடைபிடித்து விரும்பியதை பெறலாம் என்றார். ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் பிரதமை முதல் சஷ்டி வரை 6 நாட்கள் விரதம் இருந்து கும்பம் அக்னியில் இரவில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நீரை பருகி உபவாசம் இருக்க முடியும் நாளில் சிறப்பாக வழிபாடு செய்ய பின் உண்டு. இவ்வாறு கடைபிடித்தால் அசுரர்கள் கவர்ந்த தலைமையினை மீண்டும் பெறலாம் என வசிஷ்டர் முச்சுகுந்தருக்கு கூற அவர் எண்ணற்ற காலங்கள் முறைப்படி கடைபிடித்து தவநிலையில் இருந்தார்.
முருகப்பெருமான் மகிழ்ந்து மயில் வாகனத்தில் நவ வீரர்களுடன் லட்ச வீரர்கள் சூழ காட்சி தந்தார். அளவற்ற காலம் விரதமிருந்தாய், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, உலகம் முழுவதையும் செங்கோல் நிலவிட நவ வீரர்கள் எனக்கு படைத்துணைவர்களாக தந்தருள்வீராக என வேண்டினார். அவ்வாறே அருளினார் முருகப்பெருமான். நவ வீரர்களும் நாங்கள் தங்களை பிரிந்து செல்ல மாட்டோம் என கூற சிறிய அரசனுக்கு துணையாக செல்ல மறுத்தனர். நம் கூற்றை மறுத்ததற்காக மானுட வடிவம் பெற்று முச்சுக்குந்தருக்கு படைத்தலைவராய் விளங்கி தவம் செய்து நம்மை அடைவீராக என்றருளினார். பிழை பொறுக்க வேண்டினர். திருமால் ஒரு சமயம் முச்சுக்குந்த மன்னருக்கு நண்பனாய் விளங்கினார். இந்திரன் தம்பி உபேந்திர வடிவம் கொண்டு இவ்வாறு விளங்கினார். முச்சுக்குந்த மன்னர் மிக்க மகிழ்ச்சி அடைந்து முருகப்பெருமானின் திருவருளால் சிறப்பாக அரசாட்சி புரிந்து வந்தார். கரூரில் தங்கி நகரம் அமைத்து 1,00,009 வீரர்களும் தங்கி வாழ்ந்தனர். தெய்வ கன்னியர்களை அழைத்து அனைவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். வீரபாகு தேவர் புஷ்பகந்தியை மணந்து சித்திரவல்லியை பெற்றனர். வீரபாகு தேவர் தம் மகள் சித்திரவல்லியை முச்சுகுந்த மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். சித்திரவல்லி ஒரு ஒப்பற்ற கிளியை வளர்த்தார். யமனின் தூதர்கள் அதை பிடித்து யமனின் மனைவியிடம் தந்தனர். பின் வீரபாகு உள்ளிட்ட வீரர்கள் யமலோகம் சென்று போரிட்டு வென்று சித்திரவல்லி மகிழ வெற்றி பெற்று கிளியை மீட்டனர். அவள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தாள். சித்திரவல்லி கர்ப்பம் அடைந்து நல்ல மலை நாட்டில் உள்ள காய்கறி பழங்களை விரும்ப 18 காடுகளில் உள்ள மக்களை வென்று ஒரே நாளில் திரும்பி காய்கறி கனிகளை தந்தனர். தவத்தால் சித்திரவல்லி அங்கிவர்மனை பெற்றெடுத்தாள். மகிழ்ச்சியுடன் பேரரசனாய் ஆட்சி புரிந்து வந்தார். வலாசுரன் என்பவன் இந்திரனுடன் போரிட்டான். முடியாது போக முச்சுகுந்த மன்னரை உதவிக்கு வருமாறு தூது அனுப்பினான் இந்திரன். முச்சுகுந்த மன்னனின் உதவியால் இந்திரன் வஜ்ராயுதத்தால் வலாசுரனின் உயிரை கவர்ந்தான். வலாரி என்ற பெயரை இந்திரன் பெற்றான். நல்ல நண்பனாய் சுற்றமும் ஆனாய் என்று இந்திரன் முச்சுகுந்தரை புகழ்ந்தான். தம் அமராவதி நகரின் அரண்மனைக்கு அழைத்து வந்தான். இந்திரன் நீராடி ஆடை அணிந்து திருமால் தனது மார்பகத்தில் வைத்து வழிபட்ட சோமாஸ்கந்த மூர்த்தியை வழிபாடு செய்தான். முச்சுகுந்தர் பார்த்து பரவசம் அடைந்தார். எல்லையில்லா ஆனந்தம் அடைந்து ஆடினார், பாடினார், குதித்தார், உள்ளம் உருகினார். கைலை மலையில் உமையம்மையுடன் சிவபெருமான் இருந்து வணங்கியது எண்ணி பார்த்து மயக்க நிலை அடைந்தார். நேரில் கண்டு பலவாறாக புகழ்ந்து துதித்தார். இந்திரன் காமதேனுவை கொண்டு விருந்துணவு படைத்தான். ஆடைகள், அணிகலன்கள், முத்துக்கள், தெய்வப்படைகள் அளித்து மேலும் வேண்டுவனவற்றை விளம்புவீராக என இந்திரன் கேட்க, சோமாஸ்கந்த மூர்த்தியை நான் வழிபட கொடுப்பாயாக என்று மன்னன் கேட்டார்.
திருமால் பலகாலம் சிவபெருமானை குறித்து தவம் செய்து பிள்ளை வரம் கேட்க ஒரு பிள்ளையை தருவோம் எனக் கருணை புரிந்தார். திருமால் பிருங்கி முனிவர் போல் சிவனை மட்டும் வணங்கினார். சக்தியை வணங்காமல் சென்றதால் பல துன்பங்கள் வந்தன. திருமால் வருந்தி கடுந்தவம் புரிந்தார். உமையம்மையை வணங்காததால் இடர்பாடுகள் உண்டாயிற்று என உணர்ந்து பின் உமையம்மையும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் கூடிய இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை வழிபாடு செய்தார். திருமால் 1000 கோடி ஆண்டுகள் தவம் செய்து சிவபெருமானும் உமையம்மையும் ஒன்றே, வேறுபாடு இல்லை என்பதை உணர்ந்து பணிந்து வணங்கிட வேதங்களால் துதித்தார். காமவேள் திருமாலின் மனதிலிருந்து விரைந்து உதித்தான். மன்மதன் பிறந்து சந்திரனை குடையாக கொண்டு வளர்ந்து பின் சிவன் தவம் செய்யும் பொழுது சென்று நெற்றிக்கண்ணால் பொடியாகி ரதிக்கு மட்டும் தெரியும்படி வரம் பெற்று மன்மதன் விளங்கினான். திருமால் ஆதிசேஷன் மேல் அரிதுயில் கொண்டு பாற்கடலில் இருக்கும்போது பலகாலம் சோமாஸ்கந்த உருவத்தை தன் மார்பில் அன்புடன் வைத்திருக்க திருவிளையாடல் கொண்டிருந்தார். வார்க்கலி என்பவன் என்னை போரில் வெற்றி கொண்டான். நாங்கள் சென்று திருமாலிடம் முறையிட அவர் எங்களை காப்பாற்ற செல்லும் போது என்னிடம் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை தந்து வழிபட்டு துன்பங்களை போக்க அருளினார். திருமகள் பொருந்திய தன் மார்பிலிருந்து எடுத்து என் கையில் கொடுத்தார் திருமால். பின் திருமால் நாவலம் தீவு அடைந்து சிதம்பரம் சென்று கண்டு வணங்கினார். 4 மாதங்கள் எழாமல் ஆனந்த கண்ணீர் மல்கி அங்கு பரவச நிலையில் ஆழ்ந்தார். பின் வார்க்கலியை போர் செய்து உயிரை கவர்ந்து எங்களை காப்பாற்றினார். அவர் அன்று அளிக்க நான் நித்தமும் வழிபாடு செய்து வருகிறேன். எனக்கு அதை தர விருப்பமில்லை. திருமால் உடன்பட்டால் தருகிறேன் என்றான் இந்திரன். முச்சுகுந்தர் திருமாலை பணிந்து வணங்கி கேட்க அவர் சம்மதித்து நீ எடுத்து சென்று வழிபடுவாயாக என்றார். அதை இந்திரனிடம் கூற தாய் பசுவை பிரியும் கன்று போல் வருந்தி தேவதச்சனை அழைத்து இதுபோல் 6 முறை வெவ்வேறாக வியப்படைய அத்திருவுருவத்தை அமைத்து வஞ்சகமாய் அவற்றையெல்லாம் காட்ட முச்சுகுந்தர் இதை அறிந்து இது நீர் வணங்கிய மூர்த்தி அல்ல என்று கூறினார். பின் சிவபெருமானிடம் மனதில் பிரார்த்தனை செய்ய அவர் அருளால் உண்மையான மூர்த்தியே திருமால் வணங்கியது இதுதான் என விளங்க வைக்க இந்திரனிடம் திருமால் பூஜித்த இந்த மூர்த்தியை தருக என கேட்க வியப்படைந்து இந்திரன் அனைத்தையும் எடுத்து செல்ல வழிபாடு செய்ய தந்தான். திருவாரூர் முதலான தலங்களில் நிறுவி குற்றம் அற வழிபாடு செய்வாயாக என்று கூறி விடை கொடுத்து அனுப்பினான் இந்திரன். 7 திருமூர்த்தங்களையும் 7 இடங்களில் அமைத்து திருவிழா செய்ய தீர்மானித்தான் முச்சுகுந்த மன்னர்.
திருவாரூரில் வீதி விடங்கர் அஜபா நடனம், திருநள்ளாறு நகர விடங்கர் உன்மத்த நடனம், திருநாகை காரோணம் சுந்தர விடங்கர் வீசி நடனம், திருக்கானாயில் ஆதிவிடங்கர் குக்குட நடனம், திருக்கோளிலி அவனிவிடங்கர் பிருங்க நடனம், திருவாய்மூர் நீலவிடங்கர் கமல நடனம், திருமறைக்காடு புவனிவிடங்கர் அம்சபாத நடனம் என திருவாரூரில் திருமாலால் வழிபட்ட சோமாஸ்கந்தரை வேத ஆகமங்கள் கூறும் முறைப்படி நிறுவினார். பின் திருநாகை, திருநள்ளாறு, திருக்காராயில், திருக்கோளிலி, திருவாய்மூர், திருமறைக்காடு என்ற திருத்தலங்களில் சோமாஸ்கந்த மூர்த்தியை எழுந்தருள செய்து ஒரே நாளில் 7 திருவுருவங்களையும் ஸ்தாபனம் செய்து வேதாகம முறைப்படி அன்புடன் வழிபட்டு திருவாரூர் தியாகேச பெருமானுக்கு விழா செய்ய எண்ணினார். இந்திரன் தான் வழிபட்ட சோமாஸ்கந்த மூர்த்தியை அழித்ததால் தேவருலகன் தன் வளங்களை இழக்க ஐராவத யானை மேல் பயணம் செய்து திருவாரூர் திருத்தலம் வந்தடைந்து திருவிழாவில் கலந்து கொண்டு யானை மேல் சென்று முரசடித்து வீதிகளில் வலம் வந்தான். 1,00,009 வீரர்களும் சூழ முசுகுந்த சக்கரவர்த்தி சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார். திருவாரூரில் இந்திரன் தங்கி தவம் செய்து தம் பழைய வடிவம் பெற்று செல்வ வளம் பெற்று தேவர் உலகம் சென்று வாழ்ந்தான். கரூரில் அங்கிவர்மனுக்கு முடிசூட்டி அவன் அரசாட்சி செய்ய தான் கயிலை மலை சென்றார் முசுகுந்த சக்கரவர்த்தி. 1,00,009 வீரர்களும் தவம் செய்தனர். முருகப்பெருமானின் கருணையால் அனைவரும் கந்தமலை அடைந்து திருவடிகளை பணிந்து வணங்கி துதித்தனர். இவ்வாறாக உயிர்கள் அனைத்தும் முருகப்பெருமானுக்குரிய சுக்கிரவார விரதம், கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம் ஆகியவற்றை கடைபிடித்தால் நினைத்ததை பெற்று முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வர் என கூறி கந்த விரத படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் வள்ளியம்மை திருமணப்படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றமும் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோஹரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.